ஐப்பசி மாத பௌர்ணமி உகந்த நேரம் திருவண்ணாமலை கிரிவலத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். பௌர்ணமி தொடங்கும் நேரம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் நான்கு தேதி செவ்வாய் இரவு பத்து மணி முப்பத்தாறு மணி பௌர்ணமி தொடங்குகிறது. பௌர்ணமி முடியும் நேரம் ஐந்து நவம்பர் புதன் மாலை ஆறு மணி நாற்பத்து எட்டு மணி. அருணாச்சலமலை அருணாச்சலேஸ்வரர் திருத்தலம் சிவபெருமான் அக்னிலிங்கம் என பரிசளிக்கப்படும் விசேஷ இடம். புராணக் கதைகளில் சிவர் ஜோதி தூண் வடிவில் தோன்றினால் அதே ஜூதி மலை வடிவமாக மாறி இங்கு நிலைத்தது. அதனால் இந்த மலை முழுதும் லிங்கமாக கருதப்படுகிறது. இதற்காகவே இத்துணிவு அக்னி தலம் என்று பெயர் பெற்றுள்ளது. ஆரஞ்சு தீப்பொன் போன்ற அம்சங்கள் மலை மீது தரும் தீபச் சின்னீகம் இத்தலத்தின் தனித்துவத்தை காட்டுகிறது. ராஜகோபுரம் பற்றிய முக்கிய தகவல். அருணாச்சலேஸ்வரர் கோயிலின் மத்திய கதவுக்குப் பகுதியாகி நடுக்காலாண்டில் உருவான ராஜகோபுரம் உயரமிகு மற்றும் வரலாற்று மிகு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதன் அடித்தளம் கடும் கற்களை கொண்டு அமைக்கப்பட்டு பல நூற்றாண்டு முன்னரும் ஆட்சியாளர்களால் நீட்டிக்கப்பட்டது. இதன் உயரம், வடிவமைப்பு, ஓவியங்கள் மற்றும் கோபுர கலாச்சாரம் இத்தலத்தின் ஞான பண்பை மேலும் வலுப்படுத்துகிறது. கிரிவலத்தில் காணப்படும் எட்டு லிங்கங்கள் அஷ்டலிங்கங்கள் இயல்பான வரிசை மற்றும் சிறந்த விளக்கம். கிரிவலப்பாதையில் அருணாச்சல மலையை சுற்றும்போது வரிசையாக காணப்படும் பொதுவான அஷ்டலிங்கங்கள் சாதாரணமாக குறிப்பிடப்படுவது, இடமாறுபாடுகள் சிறிது இருக்கலாம். இந்திரலிங்கம் கிழக்கு பகுதி, அக்னிலிங்கம் தெற்கிழக்கு, மையக்லிங்கம் அக்னியின் தன்மை தொடர்பு, யமயமலிங்கம் தெற்கு பகுதி, விஷ்ணு சம்பந்தமான லிங்கம் தென்மேற்கு பக்கங்களில் சில வழிகள். சனி நட்சத்திர தொடர்புடைய லிங்கங்கள் வடபக்க பாதையில். குபேர் சேர்ந்த லிங்கம் போன்ற வரிசைகள் சில இடங்களில் வர்ணனைகள் வேறுபடும். மற்றொரு அடையாள லிங்கம் சித்தர் சமாதி அருகில் முடிவு லிங்கம் கிரிவலின் கடைசி பகுதி மைய அருணாசல லிங்கத்தோடு தொடர்பு. அஷ்டலிங்கங்களின் வீத்துகளை பெயர்கள் மற்றும் தற்சமயம் இருக்கும் இடங்கள். இரண்டு மூன்று வழிகாட்டிகளில் சிறிய வேறுபாடு காணப்படலாம். இருப்பினும் எல்லா வளங்களும் அதே பாதையில் வரும் லிங்கங்களுக்கே மரியாதை செலுத்தப்பட வேண்டும். ஐப்பசி மாத பௌர்ணமியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் திருவண்ணாமலை கிரிவலத்திற்கு வரும் சிறப்பு பலன்கள் இவை. புனிதபத்திரமான பாரம்பரிய நம்பிக்கைகள் மற்றும் ஆன்மீக அனுபவங்கள் அடிப்படையில் கூறப்படுகின்றன. புண்ணியம் பெருக்கம். ஐப்பசி முழு சந்திர நாளில் கிரிவலம் செய்தால் புண்ணியம் அதிகமாக சேரும். பக்தி சாஸ்திரங்கள் இது பெரும் புண்ணிய விளைவு தரும் என்று கூறுகின்றன. பாவங்கள் நீக்கம், மோட்ச நோக்கம். அக்னிலிங்கத்தன்மை காரணமாக பாவ அன்னாசனம் போன்ற விளைவை தரும். முக்தி நோக்கிலும் மிகுந்த பலன்கள் கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புவர். உடல் மன நலன்.
நடக்கும் பொழுது உடலுக்கான பயிற்சி, நச்சு நீக்கம், மன அமைதி, தியான ஆழம் அதிகரிக்கும். குடும்ப நலம் மற்றும் பித்ருக்கடன் தீர்வு. குடும்பத்தில் ஒற்றுமை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெறுவது, குறிப்பாக பௌர்ணமி மாதத்தில் இதன் பலன் குறிப்பிடப்படக்கூடும். அன்னாபிஷேகம் சமம் பலன். பௌர்ணமி இரவாக வரும் அன்னாபிஷேகம் நிகழ்வுடன் இணைந்து கிரிவலம் செய்தால் அதனால் கிடைக்கும் புண்ணியம் மிக அதிகம் என புராண பண்டித வழிகாட்டல்கள் கூறுகின்றன. இந்த உண்மையை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். வீடியோல கேள்வி கேளுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சது? கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.